Hi friends, welcome to Joshima Samayal. Pasi paruppu payasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்தாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி ஒரு மிதமான சூட்டில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதும் ஒரு 1/2 கப் சேமியா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கட்டாயம் இந்த பருப்பு பாயசம் செய்யும்போது சேமியாவை வறுத்து செய்யுங்க. அப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ விசில் நல்லா போனதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. கரண்டி வச்சு மசிச்சாவே நல்லா மசிஞ்சிடும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச சேமியாவை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேமியா ஒரு 2 நிமிஷத்துல நல்லா வெந்துடும். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் ஸ்வீட்டுக்காக ஒரு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணி தர்றதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்ககிட்ட திராட்சை இருந்தாலும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததை ரெடி பண்ணி வச்ச பாயாசத்தோட சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை மாதிரி ஒரு முறை குழந்தைங்களுக்கு செய்து தாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லீவில் இருக்கிற பசங்களுக்கு வந்து அடிக்கடி ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க. இதை மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. Okay, bye. Thank you friends.